ஹாய் மக்களே, welcome to Vasavlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியே வந்துடுச்சுங்க. ஆனால் இந்த ஷாப்பிங்க்கு ஒரு எண்டே கிடையாது. ஆமாங்க, இப்போ ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினச்சோன்னா அதை மறந்துட்டு கண்டிப்பாக வந்திருப்போம். அதை வாங்குறேன்னு போய் இன்னும் நாலஞ்சு ஐட்டம் சேர்த்து இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Malaysia வுக்கு நாங்கள் புதுசு அப்படின்றதுனால எனக்கு எங்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால தான் நாங்கள் லிட்டில் இந்தியாவில் போய் கொஞ்சம் பார்த்தோம். பட் அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை பாப்பாவுக்கு எடுக்கணும் அப்படின்னும் போது. எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஆல்ரெடி ட்ரெஸ் இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் இந்த வாட்டி பர்ச்சேஸ் எதுவும் பண்ணலை. பாப்பாவுக்கு மட்டும் நல்ல ட்ரெஸ்ஸாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து லிட்டில் இந்தியாவில் சர்ச் பண்ணோம். அதை விட சரி நம்ம அனிஃபா போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து அங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. இது இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா Jalan Masjid India, Kuala Lumpur city centre கிட்ட இருக்கு. ஆக்சுவலாக வந்து இது வந்து நமக்கு லிட்டில் இந்தியாவிலேருந்து பக்கம் தான், நமக்கு ரெண்டு ஸ்டாப் தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இங்கே நம்ம கலெக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இது இப்போதான் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இங்கே அனிஃபா போகிறேன் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. சரி இந்த ஏரியா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இங்கே ஃபுல்லாகவே வந்து தீபாவளிக்கான டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லாவே வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த சைடு வந்து கோல்டு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்மளோட ஏரியா எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். தீபாவளி அப்படின்னாலே வந்து நமக்கு என்ன என்ன ஞாபகம் வரும்னா புது துணி, அப்புறம் பட்டாசு, ஸ்வீட்டு அந்த மாதிரி தான் ஞாபகம் வரும். ஆக்சுவலாக நம்ம பட்டாசு அப்படின்னும் போது நமக்கு சின்ன வயசுலலாம் வந்து அப்பா வந்து ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அந்த பாக்ஸில் வந்து ஒரு பத்து பாக்ஸ் பத்து இருக்குது அப்படின்னா அந்த பத்து புஸ்வானத்தையும் சங்கு சக்கரத்தையுமே வந்து நாங்கள் மூணு பேரும் வந்து ஈக்குவலாக பிரிச்சுப்போம். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து முன்னாடியே அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு பார்க்குறது, அதுக்கான என்னென்ன ஆக்சசரிஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வந்து ஆவலாக அதை எதிர்பார்த்துக்கிட்டு, அப்புறம் மருதாணி வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும்னு ஒரு தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேருந்தே அந்த வைப் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இது எல்லா நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே இது வந்து கண்டிப்பாக பொருந்தும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கங்கே தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து அனிஃபா கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லேயே வந்து நிறைய டாய்ஸ்லாம் வித்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வந்து நம்ம டி நகரில் இல்லை பாண்டி பஜார் அந்த மாதிரிலாம் போனால் நமக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி டாய்ஸ் தான் இங்கேயும் நிறைய வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்து அப்புறமா அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். உள்ளே போய் பார்க்கலாம், இது பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், இங்கே வந்து ஹோல்சேல் மார்க்கெட்டிங் தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒன் மந்த்துக்கு தேவையான பொருள் நம்ம வந்தோம் அப்படின்னா இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க.
ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து க்ராசரிஸ் தான் ஃபுல்லாகவே வச்சுருப்பாங்க. நம்ம க்ராசரிஸ் வேணும் அப்படின்னா கூட நம்ம வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வந்து நெக்ஸ்ட் ஏதாவது திங்ஸ் ஏதாவது வாங்கணும், ட்ரெஸ்ஸு, அப்புறம் பாத்திரம் அந்த மாதிரி வாங்கணும், இல்லை எல்லா எல்லாமே எல்லா ஐட்டம் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் பெட்டு, பெட்ஷீட்டு, ஃபர்னிச்சர்ஸு எல்லாமே இங்கே வந்து ஆக்சுவலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாய் செக்ஷன் தான் போயிருந்தோம். கிட்ஸ் செக்ஷனுக்குள்ளே வந்ததுமே வந்து என் பொண்ணு செம்ம ஹாப்பி ஆகிட்டா. அம்மா இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே கை காட்ட ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே, அவளுக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஏதாவது நல்ல டாய்ஸாக இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே நல்லா இருக்கு. பட் கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது இங்கே. நம்ம இன் நம்ம இந்தியாவிலே எல்லாமே வாங்கிட்டு இங்கே கொஞ்சம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு டிஃப்ரென்ஸாக தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, சும்மா டாய்ஸ்லாம் நம்ம சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இங்கேயே நிறையா பென்னு, ஸ்கெட்சு, க்ரையான்ஸு அந்த மாதிரி இருந்தது. பாப்பா கொஞ்சம் நிறையா அந்த கலர் கலரிங் பண்ணுறதுலாம் அவளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் அவளுக்கு கொஞ்சம் கலர் பென்சில் அந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சர்ச் பண்ணிட்டு இருந்தோம். சரி ஓகே, அதையும் நாங்கள் வாங்கிட்டு பாப்பாவுக்கு வந்து ஒரு டாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாயை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அவளுமே ஒரு டாய் கையில் எடுத்துட்டா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போ ஊசி, நூல், அதுக்கப்புறம் நமக்கு வந்து கிளாத்துக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே, நம்ம டைலரிங் தெரியும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருந்தது.
Pink or yellow?
N ஹஸ்பண்டோட மைண்ட் செட் என்னவா இருக்கும்னா, நாங்கள் எதையாவது போய் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியே அவர் பார்த்துக்கிட்டே வந்தார். பட் வந்து நான் அந்த அளவுக்கு பாப்பா வந்து எதுவும் பெருசாக எடுக்கலை, சின்ன சின்ன டாய்ஸ் தான் அவள் எடுத்தா. சரி ஓகே, அவளுக்கு அந்த ஃபோன் டாய் பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால அதை மட்டும். கீழே செகண்ட் ஃப்ளோர் செக்ஷன் வந்திருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிச்சன் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. தவா, கடாய், அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக் பிளேட்ஸு, சில்வர் பிளேட்ஸு, கரண்டி, அதுக்கப்புறம் வந்து பூஜை செட்டு, பூஜை சாமான் இருக்கு இல்லையா அந்த செட்டு, அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க செகண்ட்.
முப்பத்தேழு.
இங்கே எல்லாமே இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து ஏதாவது வேணும் அப்படின்னா கூட நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டோம் அப்படின்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க இங்கே.
அப்பா எங்க?
ஸோ நம்ம இங்கே வந்து வாங்கலாம் அப்படின்றது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருந்தது.
அப்பா எங்க?
ஸோ எனக்குமே ஒரு ஐடியா கிடச்சிது இங்கே என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால. ஒரு வழியாக ட்ரெஸ் செக்ஷன் வந்துட்டோம். இங்கே தான் பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஹண்ட்ரட் ரிங்கிட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்கு, அதுக்கப்புறம் வந்து நல்லா மிடி டாப்பு அந்த மாதிரிலாம் இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ட்ரெஸ், நம்ம எந்தெந்த கவுண்டரில் என்ன ட்ரெஸ் எடுக்கிறோம், இல்லை ஏதாவது நம்ம டாய்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்தந்த கவுண்டரில் வந்து நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது வந்து எம்எஸ் கோல்டு ராக்கி பாய் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் தான் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சாராம். ஸோ அவரோட ஃபோட்டோவை தான் வந்து ரொம்ப நாளாக இங்கே வந்து பேனராக வச்சுருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம தமிழ் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடாம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு காரைக்குடி செட்டிநாடு பார்த்தோம். பார்த்ததும் உள்ளே பூந்துட்டோம். பூந்துட்டு அவங்களுக்கு வந்து மீல்ஸ் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து பிரியாணி சாப்பிட்டேன். சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். அது கொஞ்சம் காரம் இல்லை அப்படின்றதுனால பாப்பாவுக்கு வந்து அது கொடுத்தேன். அவ கொஞ்சம் சாப்பிட்டா. ஷாப்பிங் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. மெயினானது வந்து பட்டாசு, ட்ரெஸ்ஸு தான். ட்ரெஸ்ஸும் வாங்கியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வாங்கணும். அதனால சரி ஓகே, பக்கத்துலேயே லிட்டில் இந்தியா இருந்தது, அங்கே போய் நம்ம வந்து பட்டாசுலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நமக்கு இப்போ அங்கேருந்து நமக்கு ரெண்டு ஸ்டாப் வரும். ஸோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து ரெண்டு ஸ்டாப்பில் வந்துட்டோம். வந்துட்டு வந்து இங்கே இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து நாளைக்கு பூஜைக்கு தேவையான பூவெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் போனோம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதில் கொஞ்ச நேரம் பாப்பா விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் போனோம். உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் நல்லா இருந்தது. தீபாவளி நமக்கு வந்து அப்படியே அங்கங்கே வந்து ஹாப்பி தீபாவளி ஹாப்பி தீபாவளின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் மாயில தோரணம், அதுக்கப்புறம் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்டு, காரம், முறுக்கு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நம்ம முன்னாடி வந்ததை விட இன்னும் கொஞ்சம் ஸ்டால்ஸ்லாம் அதிகமாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டே போனோம். அப்புறம் ஃபுல்லாகவே வந்து சாங்கு, எங்கே பார்த்தாலும் சாங் தான் போட்டிருந்தாங்க. அதையும் ஒரு பக்கம் கேட்டுகிட்டே போனோம். போயிட்டு பூ கொஞ்சம் வாங்கிட்டு
இது கொஞ்சம் கலராக இருக்கும், இது கொஞ்சம் புகை வரும். அது கம்பி மத்தாப்பு.
கலரா இருக்க மாதிரி.
கலர் கலர் ஸ்பார்க்கிங் வர மாதிரி. அது கலர் ஸ்பார்க்கிங்கா? என்னம்மா, என்ன வச்சுக்கிறா? கீ அப்பாவோட.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம அம்மா இல்லைன்னா மாமியார் நமக்கு வந்து அதிரசம், முறுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. பட் எனக்கு இங்கே ஆப்ஷன் இல்லை அப்படின்றதுனால கடையில் வந்து அதிரசம் ப்ரீ மிக்ஸ் விற்கிறாங்க. சரி ஓகே, அதையாவது நம்ம வாங்கிட்டு போய் ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கால் கிலோ பேக்கெட் இருந்தது. அது ஒன்று வாங்கியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் அதோட ரிவ்யூவும் சொல்கிறேன் கண்டிப்பாக. எல்லாரும் தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க. Happy Diwali to all. Next நான் எங்கெல்லாம் போனேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.